வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருந்துச்சு. அதில் 120 அப்படின்னு அடித்தாங்க. நேற்றே நம்ம வந்து 3 0 கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு 0க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பேசிக்க 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும். அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரும். இது வந்து நமக்கு எப்பயுமே வரக்கூடிய நம்பர். இது ஈஸி, எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். அதை கனெக்ட் பண்ணி கொடுத்து ஒரு அளவுக்கு வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு 50-50 குழுக்களில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்க்க போகிறோம். உங்கள் கணக்கில் என்னென்ன மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 16/4/2025 உங்களுக்கு 50-50 குழுக்கள் 136வது குழுக்கள் 136வது குழுக்களில் எனக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் வந்து உங்களுக்கு கணக்கில் சூட்டபிள் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா இந்த 120க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் வந்து பெண்டிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சமயத்தில் நமக்கு டபுள் நம்பரே வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏன்னா டபுள்ஸை வச்சா தான் உங்களுக்கு இந்த மாதத்தில் ஓரளவுக்கு நமக்கு, ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டபுள் டபுள் நம்பராக தான் நிற்கிது. நமக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 நம்பர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பராக நிற்கிது. அதாவது டபுள் டபுள் நம்பராக வந்து ஒரு 5 நம்பருமே நிற்கிது. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த 1ஆம் நம்பர் டபுள்ஸ் வரலாமா, வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2 நம்பர் அங்கே பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் 2 நம்பர் பெண்டிங் நிற்கிது. 6ஆம் நம்பர் 2 நம்பர் பெண்டிங் நிற்கிது. சரிங்களா? 8ஆம் நம்பர் 2 நம்பர் பெண்டிங் நிற்கிது. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே பெண்டிங்கில் இருக்கிறதுனால நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே இன்றைக்கான வின்னிங் நம்பர் கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதையே டபுள் நம்பராக கொண்டாந்து கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் 50-50 நமக்கு என்ன கொடுத்தாங்க, 122 கொடுத்தாங்கல்ல, அங்கே பாருங்கள் 122 கொடுத்தாங்க. அதுவும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, டபுள்ஸாக தான் கொடுத்தாங்க இல்லையா? அது மாதிரி மறுபடியும் டபுள்ஸ் கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதத்தில் 50-50 வந்து ஒரே ஒரு ட்ரா தான் போயிருக்கு, 2 ட்ராலாம் கிடையாது. ஏன்னா ஒரு ட்ரா வந்து நமக்கு என்ன வந்துச்சு, உங்களுக்கு பம்பர் வந்துருந்தது. இன்னொரு ட்ராவில் தான் நமக்கு 50-50 வந்தது. அதனால் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கண்டிப்பாக இதை பேஸாக வச்சு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 50-50 பொறுத்த வரைக்கும் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் என்னோட கணக்கு காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி இந்த 1ஆம் number A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 0 அன்றைக்கி வந்துருந்துச்சு. பி போர்டில் வந்து 1, சி போர்டில் 1 தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் 2, சி போர்டில் 6. அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 28. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 12, சி போர்டில் 1. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 23, பி போர்டில் 10, சி போர்டில் 4.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 18, பி போர்டில் 32, சி போர்டில் வந்து உங்களுக்கு 2. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 55, ஏழாம் நம்பர் வந்து நமக்கு இங்கே தப்பாக சொல்லியிருக்காங்க, கம்மியாக இருக்குது. 55 நாளாக இல்லை, ஏன்னா ஏற்கனவே பம்பரில் வந்து இருந்துச்சு. நமக்கு ஒரு 10 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? 10-11 நாள் தான் இருக்குது, கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் வந்து ஒரு 9 நாள், நாளையோட 10 நாளாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 29, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 12 நாளாக பெண்டிங்கு. இதில் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது, அதையும் பார்ப்போம். அதே மாதிரி 9ஆம் நம்பரும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 0க்கு 9 நம்பரு பர்டிகுலராக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா ஆல்மோஸ்ட் அப்படி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் இந்த ரெண்டு போர்டு பாருங்கள், 1ஆம் நம்பர், அதே மாதிரி இந்த ரெண்டு போர்டு போது 5ஆம் நம்பர், இந்த ரெண்டு போர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த ரெண்டு போர்டும் உங்களுக்கு 3ஆம் நம்பர், இது இந்த கீழே அதுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு நம்பர் எல்லாமே வந்து நமக்கு ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கிறதுனால அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 11, இங்கே 11, இங்கே 11 இப்படி கூட ஆடலாம். போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க, 2 1 1ன்னு ஆடிட்டாங்க. இதுதான் போன வாரம் ஆடினாங்க. அதே தான் அங்கே பாருங்கள் மேலே ஆடிக்காங்க, 50 50 ஆடிக்காங்க இல்லையா? அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள் 11 11 வந்துருச்சு. அப்போ போன வாரத்தில் எப்படி ஆடினாங்களோ அதே மாதிரி தான் இன்னமும் பெண்டிங்கில் நிற்கிது. அந்த அதுலேருந்து இன்னும் ரெண்டு நம்பர் எடுக்கவே இல்லை, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். அப்போ நாளைக்கு இப்படி கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆகாது. ஏன்னா போன வாரமே நமக்கு 211 ஆடிட்டாங்க. சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள் ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை பேஸாக தான் கொடுக்குறேன். சரி, இப்போ நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 120ன்னு அடிச்சிருந்தாங்க இல்லையா? இந்த 120க்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்களில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மெயின் வந்து நமக்கு இந்த ட்ராவில் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்கணும். 8ஆம் நம்பர் கொஞ்சம் அதிகமாக வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பரும் நமக்கு இங்கே பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால சொல்கிறோம். 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம பேஸை வச்சு தான் நம்ம இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறேன். ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்திருக்கு இல்லையா? 1க்கு 8ன்னு ஆடுவான். 1க்கு 8ன்னு ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. 1ஆம் நம்பர் வந்தால் 8ஆம் நம்பர் பேசிக் ஆடுவாங்க. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 0க்கும் 8ஆம் நம்பர் வரலாம். ஏன்? ஆனால் 8ஆம் நம்பர் தான் இன்னும் ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கே. 29 12, இப்போ 4 சேர்த்தா 30 நாள் ஆச்சு. அதையும் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும். அதே மாதிரி இன்றைக்கி 1ஆம் நம்பர் வந்து சின்ன நம்பர், 2ஆம் நம்பர் சின்ன நம்பர், 0 சின்ன நம்பர். அப்போ சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிறது எப்பயுமே மாறாத மார்கழி அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வந்தால் நமக்கு அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், ஜீரோவுக்கு எட்டாம் நம்பருங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் எட்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் எட்டாம் நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா நீங்கள் எடுங்க. அதே மாதிரி அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பருங்க. ஏன் நாலாம் நம்பர்? நாலாம் நம்பர் பெண்டிங் நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எங்கே பெண்டிங் பாருங்கள், இங்கே ஒரு பெண்டிங் நம்பர் இருக்கா? நாலு நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் பெண்டிங் நம்பர். அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு ஆடலாம், ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் ஆடலாம், ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர்னு ஆடலாம். ஆனால் அதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொண்டு வரோம். யாருக்காச்சும் நாலாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாலாம் நம்பர் எடுத்துக்கலாம். நாலாம் நம்பருக்கான பேசிக்கான காமனான ஒரு ஐடியாலஜியோட தான் கொண்டு வந்திருக்கோம். நாலாம் நம்பர் வந்து ஒன்றுக்கு நாலுன்னு ஆடலாம், ரெண்டுக்கு நாலுன்னு ஆடலாம், ஜீரோக்கு நாலுங்கிறது எப்போயுமே எக்ஸாக்டாக வரக்கூடிய நம்பர் தான். இதே அதே வந்து நீங்கள் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆனால் கூட எடுத்துங்க. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கும் அந்த இடத்துல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஜீரோ வரும்போது உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் நாலு நம்பரு கட்டாயமாக வந்துடும். அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ஒன்பதாம் நம்பர் 24 நாளாக வராமல் இருக்குங்க, அதனால தான் எடுத்து ஆடுறேன் அப்படின்னா கூட சி போர்டு எடுத்து ஆடுங்க, வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை, இருக்குங்க கண்டிப்பாக. நான் ஒன்பதாம் நம்பர் வரும்போது கண்டிப்பாக நாலு நம்பர், நாலு நம்பர் வரும்போது ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக வரும். எதனால் நான் நாலு நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறேன்னா, இன்றைக்கி ரொம்ப சின்ன நம்பர் ரெண்டாம் நம்பருக்கும் நாலு நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நாலு நம்பர் செட் ஆகும், ஜீரோவுக்கும் நாலு நம்பர் செட் ஆகும். அந்த கணக்கில் கொண்டு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி தான் நமக்கு இந்த நம்பர் ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகலாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கன்னா அதில் இன்னும் வந்து 18 23 33ங்கிற ரெண்டு போர்டுமே ஹையஸ்ட் பெண்டிங். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் அதாவது 16 18 33ங்கிற ரெண்டு போர்டுமே அதிகமான பெண்டிங் நம்பர் வச்சுருக்குது. அதனால் கண்டிப்பாக அது மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸு இந்த ட்ராவில் இருக்குது. அதனால் ஒன்றுக்கு ஆறு, ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரு, ஜீரோவுக்கும் ஆறாம் நம்பர் இங்கே மேட்ச் ஆகலாம். அதனால நம்ம என்ன சொல்கிறோம், ஜீரோவுக்கும் ஆறாம் நம்பர் வரலாம், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரலாம், ஒன்றாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது இங்கே கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரலாம், வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆறாம் நம்பருக்கான சான்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகும் ஒன்று, ரெண்டாவது ரெண்டாம் நம்பருக்கு திரும்ப ரெண்டாம் நம்பர் அதே இடத்துல மேட்ச் ஆகலாம். என்ன காரணம்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் எல்லாமே அதே பேஸாக வந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 732ங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க இல்லையா? அதே மாதிரி 120ங்கிறது நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. போன வாரம் 122ங்கிறது நமக்கு இன்றைக்கி போன வாரோட ரிசல்ட். அது போக இன்றைக்கி ட்ரா நம்பர் என்னங்க வந்திருக்கு? ஏன்னா அதே தான் வந்திருக்கு 136. அப்போ எப்படி பார்த்தா ரெண்டாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் வருதுங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா மேபி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இந்த ட்ரா மேட்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத என்னோட கணக்காக இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு ரெண்டு. ஏன்னா இந்த மாதம் ஜீரோவுக்கு ரெண்டுங்கிறது நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான வாய்ப்பாக தான் இருந்துச்சு. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், அது மாதிரி நம்பர்களும் மேட்சாக இருக்குது, நிறைய சான்ஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. இப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8 4 6 2ங்கிற நம்பர் மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.